எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, ஊரணி நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேர் அறிவாளன் திரு. ஆஹா, ரொம்ப அற்புதங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? யார்கிட்ட அந்த செல்வம் நிறைஞ்சு இருக்கோ அது எப்படிப்பட்டவர்கிட்ட நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, ஊரணியில், ஊரணி என்றால் ஒரு பெரிய குளம் இருக்கிறது, அது பொதுவான இருக்கக்கூடிய குளம், அதில் யார் வேண்டாலும் நீரை பருகி கொள்ளலாம். மனிதர்கள் மட்டுமல்ல, பலவிதமான உயிரினங்களுக்கும் அது பயன்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஊரணி இருக்குது அப்படின்னா அது எப்படி எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கிறதோ, அது எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறதோ, அது போல செல்வம் யார்கிட்ட நிறைவா இருக்குது அப்படின்னா அறிவாளன். யார் சார் அந்த அறிவாளன்? அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் இது தனக்கு மட்டும் அல்ல, இது எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு யார் ஒருவர் நினைக்கிறாரோ அவர் அவர்தான் பேர் அறிவாளன் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் செல்வம் இருக்கிறது அப்படின்னா, பொருள் இருக்கிறது என்றால் அது நமக்கானது மட்டுமல்ல, இது பிறருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செல்வம் பிறருக்கு பயன்பட்டால் நம்முடைய செல்வம் குறைஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தவறாமை, அறியாமை. ஆக நாம செல்வ பிறருக்கு செல்வத்தை பயன்படுத்த படுத்த நம்முடைய செல்வம் பெருகும்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன்.